Hi friends, today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான பஜ்ஜி போட போகிறோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக ஈவினிங் டைம் பண்ணினீங்க அப்படின்னா டீக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உருளைக்கிழங்கு பஜ்ஜி பண்ணுறதுக்கு நான் மீடியம் சைஸ் ரெண்டு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு ஃபஸ்ட்டு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் இதில் மூணு கப் அளவு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு கப்பு வந்து கடலை மாவு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணிக்குவோம். அரிசி மாவு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பஜ்ஜி வந்து மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா அரிசி மாவு வந்து கால் கப் அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக காரத்துக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சமாக டேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதை நம்ம இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக லைட் லைட்டாக தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கடலை மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும். அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கட்டியெல்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. இந்த பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பஜ்ஜி போடுறதுக்கு நல்லா வரும். பாருங்கள், இந்த பக்கத்து பக்குவத்துக்கு எடுத்துக்கலாம். வாங்க இப்போ இதை எண்ணெயில் பஜ்ஜி போட்டு எடுப்போம். இதை அப்படியே இதை மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி போட்டு போடலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்க இதில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பஜ்ஜி வெந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம அதை அடிக்கடி ரெண்டு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு திருப்பி விட்டாதான் ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்து மொறு மொறுன்னு டேஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா ஒன் சைடு மட்டும் வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா பஜ்ஜி வந்து ஓரளவு வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக புஷ்ஷுன்னு வந்திருக்கு அப்படின்னு. அடிக்கடி திருப்பி விட்டுக்குவோம், ஏன்னா அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரும். மிதமான தீயிலே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தீ இருந்துச்சு அப்படின்னா, நெருப்பு வந்துச்சுன்னா ஒரு பக்கெட்டு அடி கறி ஆயிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷுன்னு அழகாக வந்திருக்கு அப்படின்னு. இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இருக்கிற மற்ற எல்லாத்தையும் நம்ம அதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இதையும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அடிக்கடி வெந்து வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி நல்லா வெந்து வந்துருச்சு. இதையும் நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. உருளைக்கிழங்கு பஜ்ஜி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் டைம் வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பாலும் இதுவும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ட்ரை இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.